Hello friends, welcome back to ENJOY YOUR EDUCATION. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் 4 ஜெக்விலைன் எவிட். ஜெக்விலைன் எவிட் 1958ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி அமெரிக்க வானியல் ஆய்வாளரான ஜெக்விலைன் எவிட் பிறந்தார். 1958ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி அமெரிக்க வானியலாளரான ஜெக்விலைன் எவிட் பிறந்தார். இவர் 1988ஆம் ஆண்டு பிரான்சுடன் பல்கலைக்கழகத்தின் வானியல் துறையில் அறிவியல் ஆராய்ச்சியாளராக பணியாற்றினார். பின் இயற்பியல் பேராசிரியராக மாசசூசெட்சு தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணியாற்றினார். இவர் 1988ஆம் ஆண்டு பிரான்சுடன் பல்கலைக்கழகத்தின் வானியல் துறையில் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றினார். பின் இயற்பியல் பேராசிரியராக மாசசூசெட்சு தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணியாற்றினார். இவர் மின்னணுவியல் துறை கதிர்வானியல் குழு ஆய்வகத்தின் முதன்மை ஆராய்ச்சியாளராக பணியாற்றினார். இவர் மின்னணுவியல் துறை கதிர்வானியல் குழு ஆய்வகத்தின் முதன்மை ஆய்வாளராக பணியாற்றினார். 1996ஆம் ஆண்டு அரோல்டு யூகின் எட்கெரேன் விருதும், 1995ஆம் ஆண்டு கதிர்வானியல் பணிக்காக மரியா கோயபர்ட் மேயர் விருதும் பெற்றுள்ளார். 1996ஆம் ஆண்டு அரோல்டு யூகின் எட்கெர்டன் விருதும், 1995ஆம் ஆண்டு கதிர்வானியல் பணிக்காக மரியா கோயர்பர்ட் மேயர் விருதும் பெற்றுள்ளார். நன்றி, வாழ்க வளமுடன்.